அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கமானது வெறுமனே கடவுள் கொள்கைகள், வணக்க வழிபாடுகளை மாத்திரம் நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் அல்ல. மாறாக பிறர் நலம் நாடக்கூடிய, பிறருக்கு உதவி ஒத்தாசைகளை செய்வதற்கு வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அத்தீனுன் நசீஹா, இந்த தீன் மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவதாகும். மார்க்கம் என்றால் என்ன என்றதற்குரிய ஒரு வரைவிலக்கணமே ரசூல் என்ன சொல்றாங்க, மார்க்கம் என்று சொன்னாலே பிறருடைய நலவை நாடக்கூடியதுதான் மார்க்கம் அப்படி என்று சொல்லி ஒரு பொதுநலமாக யோசிக்கக்கூடியதை, மற்றவர்களுக்கு உதவி ஒத்தாசைகளை செய்யக்கூடியதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அப்படி மார்க்கம் நமக்கு வலியுறுத்திய அந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டவர்களாக சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மூலமாக நாடு முழுவதும் நம்முடைய சக்திக்கு உட்பட்டு ஏராளமான சமுதாய பணிகளை நாங்கள் செய்து வந்திருக்கின்றோம். அந்த சமுதாய பணிகளில் மிக முக்கியமான ஒரு பணியாக நாங்கள் பார்க்கக்கூடியதுதான் இரத்த தான முகாம். ஏனென்று சொன்னால், இரத்த தானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுக்கு உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமாக இருக்கக்கூடியது இந்த இரத்தம் தான். ஒரு மனிதனுடைய உடல்ல தேவையான அளவு இரத்தம் கிடைக்கப்பெறவில்லை என்று சொன்னால் அந்த உடல் மரணித்து போகக்கூடிய அளவிற்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. அப்படி மதிப்புமிக்க இரத்தத்தை தேவைப்படக்கூடிய மக்களுக்கு சரியான முறையிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த இரத்த தான பணிகளை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய தொடர்ச்சியாக கொழும்பிலே மிகப்பெரிய ஒரு இரத்த தான முகாம் ஒன்று நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த மாதம் ஜனவரி 28ஆம் திகதி புதன்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரைக்கும் கொழும்பு மாளிகாவத்தை பிரதேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஃபாயிஸ் மன்சில் மண்டபத்திலே இந்த இரத்த தான முகாம் நடைபெறும். ஆனால் இன்றைய முஸ்லிம் சமுதாயம் இந்த சமூக பணிகளில், குறிப்பாக இந்த இரத்த தானங்களில் கலந்து கொண்டு அவருடைய இரத்தங்களை தியானம் செய்வதற்கு காட்டக்கூடிய அந்த ஆர்வமும் அந்த ஈடுபாடும் குறைவாக இருக்கிறதை நாங்கள் காண்கிறோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இரத்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இரத்தம் என்றது மற்ற பொருள்களைப் போல கடைகளில் காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருள் அல்ல. இந்த இரத்தம் யாருக்கு தேவைப்படும் என்று சொன்னா, விபத்துக்கு உள்ளாகி, ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளாகி இரத்தம் அதிகமாக வெளியே சென்று அவருக்கு உயிர் வாழ்வதற்கு இரத்தம் அவசியமாக தேவைப்படுகிறது என்ற ஒரு கட்டம் ஏற்படுகின்ற பொழுதுதான் அந்த உடல்ல அந்த இரத்தம் ஏற்றப்படுகிறது. அதே போல சத்திர சிகிச்சைகள், ஆபரேஷன்களுக்கு இந்த இரத்தம் தேவைப்படும். ஏன்னு சொன்னா ஆபரேஷன் நடக்கின்ற பொழுது அதிகமாக இரத்தம் அந்த உடலில் இருந்து வெளியேறும். அந்த உடலை நாங்கள் உயிர் காப்பதற்கு இரத்தம் அவசியமா இல்லையா? அதிகமாக வெளியேறக்கூடிய அந்த இரத்தத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக அந்த இரத்தம் அவர்களுக்கு ஏற்றப்படுகிறது. அதே போல கர்ப்பிணி தாய்மார்கள் அவர்களது பிரசவத்தின் போது இந்த இரத்தம் அத்தியாவசியமான ஒரு அம்சமாக காணப்படுகிறது. இப்படி தேவையுள்ள அத்தியாவசியமாக உயிர் வாழ்வதற்கு தேவை ஏற்படுகின்ற பொழுதுதான் இந்த இரத்தம் இன்னொரு மனிதருக்கு, நம்முடைய சகோதரர் சகோதரிகளுக்கு வழங்கப்படுகிறது. அதன் மூலமாக ஒரு உயிர் காக்கப்படுகிறது. இது எந்த அளவுக்கு நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும் என்பதை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நவீன மருத்துவம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நாம் வழங்கக்கூடிய இந்த இரத்தம் ஒரு யூனிட் ஒரு மனிதனுடைய உடல்ல சராசரியாக 5 லிட்டர் இரத்தம் இருக்கும். அந்த 5 லிட்டர் இரத்தத்துல குறிப்பிட்ட ஒரு 450 மில்லி லிட்டர் தான், 5000 மில்லி லிட்டர்ல 450 மில்லி லிட்டர் தான் என்ன செய்யப்படுது, இரத்த தானத்தின் போது நம்முடைய உடலில் இருந்து எடுக்கப்படுகிறது. அந்த 450 மில்லி லிட்டர் இரத்தத்தின் மூலமாக 3 உயிர்களை காப்பாற்ற முடியும் என்று இன்றைய நவீன மருத்துவம் கூறுகின்றது. எந்த அடிப்படையில் என்று சொல்லி கேட்டா, நீங்கள் வழங்கக்கூடிய அந்த ஒரு யூனிட் இரத்தத்தின் மூலமாக அதனை 3 பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. முதலாவதாக சிவப்பணுக்கள், அதாவது ரெட் பிளட் செல்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவாக பிரிக்கப்படுகிறது. இரண்டாவது வகையாக பிளேட்லெட்ஸ், அதாவது இரத்த தட்டணுக்கள் என்ற வகையாக பிரிக்கப்படுகிறது. அதே போல மூன்றாவது வகையாக பிளாஸ்மா என்று சொல்லக்கூடிய ஒரு வகை பிரிக்கப்படுகிறது. இந்த 3 கூறுகளும் 3 வகைகளும் 3 விதமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செலுத்தப்படுகிறது. முதலாவது வகையாக இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள், ரெட் பிளட் செல்ஸ் என்பது விபத்துக்களில் சிக்கியிருக்கக்கூடியவர்களுக்கும் ஆபரேஷன் மூலமாக சத்திர சிகிச்சைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அதே போல பிளாஸ்மா என்று சொல்லக்கூடிய வகையானது தீக்காயங்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அதே போல கல்லீரல் பாதிப்பு உள்ளவர்களுக்கும் உயிர் காக்கக்கூடிய ஒரு மருந்தாக இந்த பிளாஸ்மா என்பது அமைகிறது. அதே போல இரத்த தட்டுணுக்கள், அதாவது பிளேட்லெட்ஸ் என்பது கேன்சர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அதே போல டெங்கு காய்ச்சல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மிகவும் அவசியமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி 3 வகையான பிரிவுகளாக பிரித்து 3 வகையாக இருக்கக்கூடிய தேவையுடைய மக்களுக்கு அதனை வழங்கப்படுகிறது. அதன் மூலமாக நீங்கள் வழங்கக்கூடிய ஒரு யூனிட் இரத்தமானது 3 உயிர்களை காக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பணியாக இருக்கிறது. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், ஒமன் அஹ்யாஹ ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ.
ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போலாவார் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன்ல சூரத்துல் மாயிதாவின் 32வது வசனத்திலே கூறுகின்றான். ஒரு உசுரை நம்ம பாதுகாத்தாலே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய உயிர்களையும் பாதுகாத்த ஒரு நன்மை நமக்கு கிடைக்கிறது. அப்ப நம்ம 3 உசுரை நம்ம பாதுகாத்தோம் என்று சொன்னா, உதாரணத்துக்கு சொல்ல போனா 3 உலகம் இருக்குது சொன்னா 3 உலகத்திலும் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பாக்கியம், ஒரு நன்மை நமக்கு கிடைக்கிறது. ஆனா இன்றைய சமுதாயம் இந்த தாத்பரியங்களை அறியாதவர்களாக, இந்த சிறப்புகளை அறியாதவர்களாக இரத்த தானம் வழங்கக்கூடிய அந்த பணியிலே ஒரு சோர்வை நாங்கள் காண்கிறோம். நாம் ஒரு இரத்த தானம் என்று அறிவித்தால் அங்கு முஸ்லிம் மக்கள், நம்முடைய சமுதாயத்தவர்கள் இரத்த தானம் செய்வதற்குரிய அந்த சதவீதம் மிகவும் குறைவாக இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இரத்தம் தானம் வழங்குவது என்பது மிகவும் அல்லாஹ்விடத்திலே ஒரு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இரத்தம் வழங்குவதன் மூலமாக இரத்தம் வழங்கக்கூடிய அந்த நபருக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றது. ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் ஒரு உசுரை பாதுகாத்தா உலக மக்களை அனைத்தவரையும் பாதுகாத்த ஒரு நன்மை கிடைக்கிறது. அதே போல இந்த உலகத்திலே விஞ்ஞானமும் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இரத்தம் வழங்குவதன் மூலமாக நாம் ஒருத்தருக்கு இரத்தம் வழங்குறதுனால நம்முடைய உடலுக்கு ஏராளமான நன்மைகள் இருப்பதாக இன்றைய விஞ்ஞானம் கூறுகிறது. இரத்த தானம் செய்வதன் மூலமாக இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய இரத்தத்துல இரும்பு சத்து, அயன் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்து அதிகமாக இருப்பதுதான் நமக்கு ஹார்ட் அட்டாக், அதே போல ஸ்ட்ரோக், பக்கவாதங்கள் வருவதற்கு காரணமாக அமைகிறது. இந்த நம்முடைய இரத்தத்தை நாம் தானமாக வழங்குவதன் மூலமாக நம்முடைய உடலிலே அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்து சமநிலைப்படுத்தப்படுகிறது. இதன் மூலமாக ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் போன்ற நோய்கள் வராமல் இருப்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல இந்த இரத்தம் தானம் வழங்குவதன் மூலமாக புற்றுநோய் அபாயமும் குறைவதாக இன்றைய அறிவியல் கூறுகிறது. Journal of the National Cancer Institute வெளியிட்டுள்ள ஆய்வின்படி உடலில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்து சீரான அளவுல இருப்பதனால் புற்றுநோயுடைய அபாயமும் குறைவதாக அந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. குறிப்பாக கல்லீரல், நுரையீரல், பெருங்குடல் மற்றும் தொண்டை புற்றுநோய்களில் இருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சமாக இது காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் நம்முடைய இரத்தங்களை பிறருக்கு தானம் வழங்குவதன் மூலமாக புதிய இரத்தங்கள், இரத்த அணுக்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. நம்ம உடல்ல இந்த இரத்தம் போனதுக்கு பிறகு நமக்கு உடலில் தேவைப்படக்கூடிய அந்த இரத்தம் இருக்குமா இல்லையா, அது உடனடியாக என்ன செய்யப்படுகிறது என்று சொன்னால் இரத்தம் உடனடியாக உற்பத்தியாகிறது. இதன் மூலமாக நம்முடைய உடலை ஒரு புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கு இது மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. அதே போல நீங்கள் இந்த இரத்தம் வழங்குகின்ற பொழுது இலவசமாக இரத்த பரிசோதனையும் செய்து கொள்ள முடியும். ஏன்னு சொன்னால் நம்ம ஒரு இரத்தத்தை வழங்குறதாக இருந்தால் உடனே எல்லாத்துக்கிட்டையில இருந்தும் என்ன செய்ய மாட்டாங்க, இந்த இரத்தத்தை எடுக்க மாட்டாங்க. இரத்தம் தானம் செய்வதாக இருந்தால் ஒரு சில விதிமுறைகள் இருக்கிறது. நம்முடைய இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக 18 வயது பூர்த்தியாகி இருக்கணும். அதே போல அவருடைய எடை 50 கிலோவிற்கும் அதிகமாக இருக்க வேண்டும். அதே போல 6 மணித்தியாலங்கள் கண்டிப்பாக தூங்கி இருக்க வேண்டும். அதே போல் உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவுகள் சம்பந்தமாகவும் ஒரு குறிப்பிட்ட நிர்ணயிக்கப்பட்ட நிலைகள் இருக்கிறது. இந்த இரத்தம் வழங்குகின்ற பொழுது உங்களுடைய பிளட் பிரஷர், இரத்த அழுத்தம் கணக்கிடப்படும், ஹீமோகுளோபினுடைய அளவு கணக்கிடப்படும், உடலில் இருக்கக்கூடிய வெப்பநிலைகள் அனைத்தும் ஒரு ஃப்ரீயாக என்ன செய்யப்படும், ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணுவதற்குரிய ஒரு வாய்ப்பு இந்த இரத்த தானத்தின் மூலமாகவும் இருக்கிறது. அதே போல மனோதத்துவ ரீதியிலான சைக்காலஜிக்கல் படி நாம் இந்த ரத்தம் வழங்குவதன் மூலமாக நம்ம வழங்கக்கூடிய இந்த இரத்த தானம் இன்னொரு உயிரை காக்குமா இல்லையா, அதன் மூலமாக மன அழுத்தம் என்பது மனதில் வந்து நம்ம ஒரு உசுரை வாழ வச்சுட்டோம் என்ற ஒரு திருப்தி நமக்கு ஏற்படும், ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் கிடைக்குமா இல்லையா, அந்த சந்தோஷத்தின் மூலமாக அந்த மன அழுத்தத்தில் இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சமும் இந்த இரத்த தானத்திலே இருக்கிறது. இந்த இரத்த தானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 மாதங்களுக்கு ஒரு முறை என்ன செய்யலாம், இந்த இரத்த தானம் வழங்க முடியும். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் வழங்கக்கூடிய இந்த இரத்த தானம் என்பது யாருக்கு பயன்படுத்தப்படுகிறதோ அவருக்கு மாத்திரம் ஒரு நன்மை விளைவிக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. நம்ம வழங்குறது மூலமாக ஒரு உயிரை வாழ வைத்த நன்மை நமக்கு கிடைக்கும். அதே போல நாம ரத்தம் வழங்குறதுனால நம்முடைய உடலுக்கும் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. எனவே இந்த இரத்த தான முகாமில் நீங்கள் அனைவரும் கட்டாயமாக ஆர்வம் எடுத்து ஈடுபாடுடன் இந்த இரத்த தானத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை சிலோன் தவ்ஹீத் ஜமாத் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இரத்த தானத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சரியான முறையிலே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. இரத்தம் கொடுப்பதற்கு வருகை தரக்கூடிய மக்களுக்குரிய அந்த ரிஃப்ரெஷ்மெண்ட்கள், அவருக்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசியமாக கிடைக்க வேண்டிய உணவுகள், அதே போல பெண்கள் கலந்து கொண்டு சொன்ன பெண்களை பராமரிப்பதற்காக, பெண்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்காக பெண்கள் அணியும் என்ன செய்ய இருக்கிறது, இந்த இரத்த தானத்தின் மூலம் பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறது என்பதை நாங்கள் குறித்துக் கொள்கிறோம். எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எதிர்வரக்கூடிய 28ஆம் திகதி அந்த நாளை நீங்கள் அல்லாஹ்விற்காக ஒரு உயிரை வாழ வைப்பதற்காக ஒரு மணித்தியால நேரம் ஒதுக்கி என்ன செய்யுங்க, இந்த இரத்த தானத்துல கலந்து கொள்ளுங்க. 28ஆம் திகதி காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரைக்கும் கொழும்பு மாளிகாவத்தை பிரதேசத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஃபாயிஸ் மன்சில் மண்டபத்தில் தான் அந்த இரத்த தானம் முகாம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் குடும்பத்தோடு, ஏன்னா இன்றைய குடும்பங்களாக பல இடங்களுக்கு நாம் செல்கிறோம், இது போன்ற நன்மை பயக்கக்கூடிய இந்த இடங்களுக்கும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு இரத்தத்தை நன்கொடையாக கொடுத்து ஒரு உயிரை பாதுகாத்து மனித சமுதாயத்தையும் பாதுகாத்த நன்மையை அடைந்து கொள்வோமாக என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரது வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.